திரு சோய் ராஜேந்திரன் அவர்கள், திரு மன்னை ஜி மாணிக்கம், திரு ஏ கே கே கார்த்திகேயன் அவர்கள். அடுத்ததாக நம்முடைய விழா நாயகர் அவர்கள்.
தன்னுடைய அரசின் பாதுகாப்புத்துறையின் தலைமை இடமாக ராமநாதபுரம் அருகே உள்ள சூரன் கோட்டையை நிறுவினார். ஆயுதங்கள் தயாரித்தலும் பல்வேறு போர் முறைகளின் பயிற்சிகளும் இங்கு நடைபெற்றன. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இராணுவ பயிற்சி சாலையில் மருதுபாண்டியர்கள் பயிற்சி பெற்றனர். வீர தீர செயல்களை செய்த மருதுபாண்டியர்கள் சேது மன்னரின் சேதுபதி மன்னரின் அன்பை பெற்றனர். காலம் உருண்டோடியது. ஒரு நாள் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாத சேதுபதி சேதுபதி மன்னரிடம் திறமையான தகுதி வாய்ந்த வீரர்கள் இருந்தால் சிவகங்கை சீமைக்கு அனுப்பி வைக்குமாறு வேண்டி கேட்டுக்கொண்டார். உடனே மருது இருவரை அழைத்து சிவகங்கை சமதா சமஸ்தானத்திற்கு அனுப்பி வைத்தார். அங்கே அவர்கள் முத்து வடுகநாதரின் அன்பை பெற்று அங்கு அமைச்சர் பதவியை ஏற்றனர். பெரிய மருது பாண்டியர் வேட்டையாடுவதிலும் வலறி வீசுவதிலும் வல்லமை வாய்ந்தவர். போரை போர்களை திட்டமிட்டு நடத்துவதிலும் அரசியல் தந்திரத்திலும் திறமை திறமை பெற்றவராக விளங்கினார்.
கலெக்டர் ஓய்வு அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக திரு ராஜேஷ் கண்ணா. நம்முடைய சிறப்பு விருந்தினர்களாக திரு கற்பூர சுந்தரபாண்டியன் ஐஏஎஸ் ஓய்வு அவர்களும், திரு கே கணேசன் ஐஏஎஸ் ஓய்வு.
The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.